போட்டேன். ஐயா, இன்னைக்கு வந்து உங்ககிட்ட ஆசி கேட்குறதுக்கு உட்காந்துருந்தேன். கேட்டப்போ நான் தூங்கிட்டேன். அப்போ வந்து நம்ம வாலை சித்தர் ஐயா வந்து துளசி மாலை வந்து 2 வருஷம் அணிந்து அவருடைய இந்த பாகத்துக்கு மேல் மட்டும் மூஞ்சி மட்டும் என் கண்ணுக்கு முன்னாடி அப்படியே காட்சி கொடுத்துட்டே இருந்தாங்க ஐயா. அது ஒரு காட்சி. நான் தூங்கிட்டு இருக்கிறேன், ஆசி கேட்டுட்டு இருக்காங்க தவம் இருக்கிறதுக்கு. அப்போ தூக்கத்தில் ஐயாவுடைய இதுக்கு மேல் பாகம் மட்டும்தான் தெரிஞ்சது. அப்புறம் நம்ம தவத்தில் இருக்கிறச்ச வந்து என்ன தெரிஞ்சதுன்னா, மரங்களினுடைய பச்சை இலைகள் மட்டும் ஆகாயத்தை தொட்டு, கீழே உள்ள பாகம் தெரியவே இல்லை, இலைகள் மட்டும் ஆகாயத்தை தொட்டு சுற்றி சுற்றி தெரியுது. அப்புறம் இங்கே ஒரு ஒளி, அது ஜோதியா இல்லை தண்ணியான்னு தெரியல, நல்லா வெளிச்சமாக அப்படியே பரவிட்டே போயிட்டு இருந்தது. அந்த மாதிரி ஒரு காட்சி எனக்கு கிடச்சது.
ஜோதியா தண்ணீரான்னு தெரியல.
தண்ணீரான்னு தெரியல, வெள்ளையாக இருந்தது. ஆனால் அந்த காட்சி தெரிஞ்சது.
அருள் நிறை இறைமங்கல சபைதனிலே ஆற்றலோடு முதல் ஜீவ ஏடு அமர்ந்த தலமாம் கோவில் மாநகர் அருள் நிறைகொண்ட பூவனநாதன் உடனுரை செண்பகவள்ளி தாயார் அமர்ந்த அரசாளும் அகத்திய தீர்த்தம் நின்றாடும் அற்புத தலமதில் சபைதனை ஏற்று அற்புத சற்சங்க பெருவிழா கண்டு தன் இல்லமதிலே திருச்சபைகளினுடைய ஆற்றல் அனைத்தையும் அமர வைத்து அழகு பார்க்கும் அற்புத சீடரே தம்பதியரே மழலையே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றலோடு சபைதனில் உண்மை சீடராக வலம் வந்து இவனை ஏற்றுக்கொண்டு தன்னோடு இணைந்தவர்களையும் சபை நோக்கி அழைத்து வந்த அற்புதமாக திரு சிவப்பணி தர்மயுகமாற்ற நிகழ்வு பணிதலிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு அமர்ந்து ஆற்றலோடு அகத்தியன் ஆசிகள் வழங்குகின்ற பொழுது கண் அயர்ந்த பொழுது இவனுடைய உருவம் துளசி மாலை அணிந்து அவன் திருவுருவ அவனுடைய அருள்முகம் மட்டும் தெரிந்த அற்புதமான காட்சி அது சத்திய நாராயண திருக்கோல காட்சி என்று அகத்தியன் உரைத்து.
ஓம் அகத்தீசாய நம.
ஏற்றமுடன் அர்த்த நாரீஸ்வர நிலை கடந்த சத்திய நாராயண திருக்கோலம் அது. அது கேட்டவரம் கொடுக்கின்ற அற்புத ஆற்றல் பெற்ற அக்காட்சி நிலையை கண்டாய் நீ என்று அகத்தியன் வாழ்த்து.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலையோடு அமர்ந்து தவம் காண்கின்ற பொழுது தெரிந்த அற்புதமான காட்சி அது விருட்சமாக மேலெழுந்திருக்கின்ற பொழுது அடி இல்லாது முடியை மட்டும் கண்ட அற்புத நிலை, கிளைகளோடு இலைகள் பரவி நிற்க கீழிருந்து சென்ற அற்புத ஞான ஒளி அது. அத்தகைய ஞான ஒளி சிவமகா வாலை சித்தனுடைய நெற்றி சுழுமுனையிலிருந்து செல்கின்ற ஒளி, அவ்வொளி எங்கெங்கெல்லாம் சென்று அத்தகைய விருட்சத்தை அடைகின்றதெனில் தவம் இருந்த சீடர்களின் நெற்றி சுழுமுனைகளில் எல்லாம் அது கலந்து அற்புதமாக ஒற்றை ஜோதியாய் தர்ம யுகமாற்ற நிகழ்வு பணிதனை ஆற்றுகின்ற ஜோதி அது பிரபஞ்சத்தோடு கலந்து ஆழி நாடு நகரம் தாண்டி இருக்கின்ற சீடர்களது சுழுமுனை நோக்கி பயணித்தது என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலை சிவசபையில் நடந்தேறி கொண்டிருக்கின்றது. பிரம்ம முகூர்த்த வேலைதனிலே சித்தன் அயர்ந்து சயன துயில் கொள்கின்ற காலங்களிலும் தவம் புரிகின்ற காலங்களிலும் அவனிடமிருந்து செல்கின்ற அற்புதமான சிவமகா வாலை சித்த ஜோதி அவ்வேளையில் தவம் இருக்கின்ற சீடர்கள் யாவருடைய நெற்றி சுழுமுனையிலும் கலந்துதான் அத்தகைய காட்சிகள் அவர்களை சென்றடைகின்றது என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய.
அதுபோல் இயல்பு நிலையில் அமர்ந்த தவமதிலே கண்ட காட்சி அது விருட்சம் எது எனில் விருட்சமே பிரபஞ்ச விருட்சம். பிரபஞ்ச விருட்சத்தில் இருக்கும் அற்புதமான ஆற்றல் தனை உனக்கு காண்பித்து அதன் ஜோதி உனக்குள் இருந்து பரவுகின்றதையும் நீர் கண்டாய் என்று அகத்தியன் வாழ்த்தி அமர்கிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
இது இறை சரணாகதி நிலைக்கு மட்டுமே கிடைக்கின்ற அற்புத காட்சி. உயர் சரணாகதி நிலைக்கு கிடைக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வடிவங்களில், அருட்கோமாதா வடிவத்தில், சித்தன் வடிவத்தில், இறை சூட்சமன் நூல் தாங்கும் சீடர்களது வடிவத்தில், தன் சக சீடரது வடிவத்தில், தன்னுடைய உறவாளனுடைய நாமம் இறை நாமமாக இருக்குமெனில் அவன் வடிவத்திலும் அற்புதமாக காட்சிகள் தெரியும் என்ற அகத்தியன் வாழ்த்து.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலையே உயர் மகா இறை சூட்சம நிலை, இயல்பு நிலையில் இது சபை நிலை என்று வாழ்த்தி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. கேளு கேளு கேளுங்க.
வெளியில் நிற்கிறாங்க. தம்பி பார்த்துட்டு வந்து ஓடி வர்றான் உள்ள. இந்த பாட்டியை பார்த்தா பயமாக இருக்குதுன்னு. எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க, அந்த பாட்டி காலையிலேருந்து 4 தடவை வந்து அங்கே நின்றுட்டாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வீட்டுக்கு போய் அவன் பயப்படுறான் பாட்டி, நீங்கள் போங்கன்னு சொல்லி விரட்டுறேன். அந்த பாட்டி ஓடுறாங்க. நான் அவங்களுக்கு பின்னாடியே போங்க நீங்கள் போங்க நீங்கன்னு ஓடி விரட்டிகிட்டே ஓடுறேன். ஓடி கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அந்த மூதாட்டியனுடைய உருவம் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு அழுக்கு படிந்த வெள்ளை வேஷ்டி, ஒரு கருப்பு சட்டை, கருமை நிறமுடைய ஒரு மானிடனாக மாறிட்டாங்க. மாறி நான் எல்லார்ட்டையும் சொல்கிறேன், அவர் திருடரு, பிடிங்க பிடிங்கன்னு சொல்கிறேன். யாருடைய காதுலையும் என்னோடய வார்த்தைகள் விளங்க இல்லை. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்து போயிட்டே இருக்காங்க. அவர் உடனே என்னை இப்படி திரும்பி பார்த்துட்டு அப்படியே போயிட்டாருங்க.
ஏதாவது புரிகிறதா?
ஒன்றும் புரியவில்லை.
எனக்கும் புரியவில்லை, அவனுக்கு மட்டும்தான் புரியும், அல்லது இவனுக்கு. அற்புதமாக உன்னுடைய முன்னோர் மூத்தோர்களுடைய ஆசி நிலை உனக்கு கிட்டியதென்று அகத்தியன் வாழ்.
ஓம் அகத்தீசாய நமக.
முன்னொரு காலமதில் பல்வேறு ஜென்ம நிலைகளுக்கு முன்பாக நீ ஒரு ஜென்ம காலத்தில் வாழ்கின்ற பொழுது உனக்கு அருள் நிலை இறையோடு உனதோடு கலந்து உன்னுள் கலந்திருந்த உனது உறவாளன் உனது அருள் வாயிலில் திருவாயிலில் நின்று அற்புதமாக இருபெரும் நிலையாக காட்சி கொடுத்தது. அம்மூதாட்டியும் அவனும் மணவாளர்களாக வாழ்ந்தவர்கள். அவ்வித்துருக்கள் உனக்கு வந்து அருளாற்றல் கொண்ட அனுக்கிரகத்தை வழங்கி நின்றார்கள் என்று அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக அத்தகைய எத்தோஷமும் இல்லா நிலையில் வலம் வருகின்ற அற்புத நிலை உனது இல்லமதை சுற்றி வருகின்ற பொழுது இறை கணங்களெல்லாம் அருட்காவல் பணிபுரிகின்ற பொழுது நீர் அவனை திருடன் என்று கூறியதால் அக்கம் பக்கத்தவர் உள்ளவர்களுக்கு செவிகளில் விழாதிருந்ததன் காரணம் அதுவே என்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கருமை நிற மேலாடையும் வெண்மை நிற கீழாடையும் அத்தகைய நிறம் எதற்கு கொடுக்கப்பட்டதெனில், நீர் ஒரு ஜென்ம காலத்தில் காவல் பணிபுரிகின்ற அற்புத நிலை கொண்டவர்களோடு வாழ்ந்து வருகின்ற காலம் அது. காவல் பணிபுரிகின்றவர்கள் அத்தகைய நிறம் கொண்ட உடை அணிந்துதான் காவல் புரிவார்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது திருடர்களுக்கு தெரியாத நிறம் அது. ஆனால் அந்நிற உடை உடுத்தியவன் சுத்தமான ஞானி என்று அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.